வணக்கம். Kooththadiveddai இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கோ, பெல் கோனையும் அழுத்தி எனக்கு ஆதரவு தாருங்கோ. நான் இப்போ கதைக்க வந்த விஷயம் என்னென்றால், அடுத்த இன்னும் 4-5 நாள் இருக்குது. 21ஆம் தேதி இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல். தேர்தலில் யார் வெல்லினோன்னு தெரியல. கூடுதலாக சஜித் பிரேமதாச அல்லது அனுரகுமார திசநாயக்கா தான் ஜனாதிபதியாக வருவார் என்ற ஒரு கணிப்பண்டு மக்கள் நண்பர்கள் சொல்கிறதுக்கு கேட்கல, இந்த செய்திகளை பார்க்கும் அப்படித்தான் தெரியுது. நாமல் ராஜபக்ச மற்றது ரணில் விக்ரமசிங்க ரெண்டு பேரும் அவையும் நிற்கணும், போட்டியில் நிற்கணும். அவைகள் வெல்ல மாட்டினும் என்று தான் இந்த தரவுகள், கணிப்புகள், இந்த வீடியோக்கள், செய்திகள் சொல்லுவது. பார்ப்போம். அவைகள் வந்தாலும் இந்த இனப்பிரச்சனைக்கான இன முரண்பாட்டுக்கான தீர்வை தருவினமோ என்று தெரியலை. இப்போ சண்டை இல்லை, நாட்டில் சண்டை இல்லை, நாடு சாதாரணமாக எல்லாரும் போகக்கூடியதாக இருக்குது. வடக்குலேருந்து கிழக்கு தெற்கையும் தெற்குலேருந்து வடக்கையும் போகலாம், வரலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் இன்னும் அந்த உறங்கு நிலையில தான், அந்த தணல்ல நிலையில இருந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்திலிருந்து மக்களுக்கு எடுக்கப்பட்ட, இராணுவத்துக்கு எடுக்கப்பட்ட காணிகள் திருப்பி எல்லாம் கொடுத்து முடியல, அது நடக்க முடியல. இராணுவங்கள் முழுக்களும் வெளியேற இல்லை. மற்றது மாகாண சபைக்கு தர்றேன்னு சொன்ன போலீஸ் அதிகாரம், கல்வி, மற்றது காணி அதிகாரங்களை கையளிக்கிறதா தெரியல. அப்போ இதுகளை முடித்தா தான் இந்த நாடு ஒரு சுபீட்சமாக ஒரு சாதாரண நிலைக்கு நிமிர்ந்து நிற்கிற நிலைக்கு வரும். இல்லையென்றால் இன்னும் மெல்ல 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 இருக்கிற நிலையை விட்டு இன்னும் ஆழமான ஆழத்துக்கு போய் மூடி மண்ணோட மண்ணாக போயிடும். அதை இந்த அரசியல்வாதிகள் அதை கருத்திலேயே எடுக்க இல்லை. 1959ஆம் ஆண்டு சிங்கப்பூருக்கு வந்த பிரதமர் ஒருத்தர் லீ குவான் யூன்னு சொல்லி அவர் நினைக்கிறார் என்ன மாதிரி சொன்னால், இந்த நாட்டை, தன்னுடைய அந்த சிங்கப்பூர் நாட்டை கட்டியெழுப்ப வேணும், இலங்கையை போல ஒரு வளமான நாடை ஆக்கணும் என்று சொல்லி திட்ட சங்கற்பம் பூண்டு அந்த நாட்டை அவர் அவ்வளவு சட்டங்களை கொண்டு வந்து அவ்வளவு நெறிப்படுத்தி அந்த நாட்டை கொண்டு வந்து வளர்த்து இன்றைக்கு சிங்கப்பூர் ஒரு பெரிய உலகத்திலேயே ஒரு சிறந்த நாடாக கட்டி எழுப்பியிருக்கிறார். அப்போ அவர் கனவில் எடுத்துக்கொண்ட நாடு அந்த சாம்பிள் இலங்கை, இலங்கையை போல கட்டி எழுப்ப வேணும் என்றுதான் அவருடைய ஆதங்கமும் அவருடைய அந்த கனவு. ஆனால் இன்றைக்கு இலங்கை என்னென்றால் சோமாலியாவுக்கு கிட்ட வர்ற ஆக்கள்கிட்ட நடைமுறை உடுப்புகள், வாகனங்கள் எல்லாம் இருக்குது. பொருளாதாரம் போய் சோமாலியாவுக்கு கிட்ட வர்ற மாதிரி வந்து இன்றைக்கு இப்போ வந்து IMF கடனிலே ஒரு மாதிரி தங்கி நிற்குது. அப்போ இந்த நாட்டின் பிரச்சனையை தீர்க்கிறது என்றால் ஒரு நாளையில் தீர்க்கலாம். ஒரு மணித்தியாலம் மட்டும் சும்மா கதையில் சொல்லி போட்டு போகலாம். ஒரு மாதத்தில் அல்ல ஒரு வருஷத்துக்குள்ளே அதை தீர்த்துடலாம். அதுக்கான விடயங்களை எல்லாத்தையும் தரவுகள் எடுத்து எல்லாத்தையும் எழுதி சட்டம் மூலமாக்கி இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கும் ஆகிய அந்த இன பிரச்சனைக்கான தீர்வுகளை கொடுத்து, அல்லது உண்டா இருக்கிறதுக்காக இருக்க வேணுமென்றாலும் அதுக்கான நம்பிக்கையை ஊட்டி மக்களுக்கு ஊட்டி, நாங்கள் உண்டா இருந்தாலும் சண்டை இல்லை, பாகுபாடு இல்லை என்றதை காட்டி மக்களுக்கு ஊட்டி வச்சால் இந்த நாட்டில் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே இந்த ஒரு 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 தீர்வு கொண்டு வரலாம். ஆனால் செய்யாது. ஓம் எல்லாம் தெல்லாம் என்று சொல்லுவேனும், உங்களுக்கு கேட்கறதுக்கு கூட மேலேயும் தருவோம் என்று சொல்லுவேனும், 13 என்று கேட்டால் 13 ப்ளஸ் என்று வேணும், அப்படித்தான் சொல்லுவேனும். ஆனால் கொடுக்க மாட்டேன். இப்படி இருந்தால் இந்த நாடு இப்படி தான் போகும், மண்ணோட மண்ணாக போய் மூடப்பட்டு போயிடும். அரவாசி ஜனம் என்ன வேலை வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, மத்திய கிழக்குக்கு போனது போல இப்போ கனடாவுக்கு போய் கொண்டிருக்கு சனம். கனடாவுக்கு போனால் அவன் திருப்பி அனுப்பினாலும் பரவாயில்ல, எல்லாம் கப்பல் ஏறி செத்து போனாலும் பரவாயில்லையாண்டு பாஸ்போர்ட் அந்த போன வாரம் பார்த்தேன், பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கு கியூ நிற்கிது, ஒரு மைல் தூரத்துக்கு நிற்கிது. அப்போ அந்த சனம் என்ன நோக்கம் என்றால், அந்த நாட்டில் ஒரு தொழில் இருக்குது, அந்த நாட்டில் வாழலாம் என்றால் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நிற்காது. இங்கே எல்லாம் சுவிஸில் பார்த்தால் நான் என்ன தெரியல, பாஸ்போர்ட் ஆஃபீஸ் அங்கே இருக்குன்னு தெரியும். அப்போ அப்படி அது வந்து இங்கே அப்படி இல்லை, பாஸ்போர்ட்டு எடுக்கிறதுக்கு எப்படி என்று உண்மையில் தெரியல. அப்போ இங்கே அப்படி இருக்க இல்லை, அங்கே அவ்வளோக்கு நிற்கிது சனம். அப்போ அதை முதல்ல அரசியல்வாதிகள் கவனத்தில் எடுக்கணும். இவ்வளவு சனம் நிற்கிது, என்னது நிற்கிது, ஏன் போகிறதுக்கு நிற்கிது? இந்த நாட்டில் நாங்கள் ஒரு நாட்டின் பிரச்சனையை தீர்த்து ஒரு பயமில்லாத ஒரு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வழியை செய்தால் சனம் விட்டுட்டு ஓடாதான்னு யோசிக்கிறத அதை செய்யணும். அரசியல்வாதிகள் நினைப்பினும் தாங்கள் தீர்த்து விட்டால் ரணில் விக்ரமசிங்க நினைப்பார், நான் இன பிரச்சனைக்கான தீர்வை செய்து விட்டேன் என்றால் அடுத்த முறை தான் தேர்தலில் நின்று வெல்ல முடியாது, மற்றவன் குத்தி காட்டுவான், சிங்களவன் தமிழனை கொடுத்துட்டான் என்று சொல்லி என்று அவர் பயப்படுவார். சஜித் பிரேமதாசா வந்தார் என்றால் அவர் தமிழருக்கு தெல்லா மட்டும்தான் பெறுவார், தந்து போட்டு சொல்லி இழுத்தடிச்சு கொண்டே இருப்பார். அப்படி இல்லையென்று சொல்லி அவர் அது ஒரு சின்னன் கொடுத்தாலும் அங்கே கிண்டத்து வாங்கிடுவாங்க. பேர் சொல்லுவாங்க, இவர் தான் தமிழனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டார் என்று சொல்லுவாங்க. அதுக்காக அவரும் கொடுக்க மாட்டார். அனுரகுமார திசநாயக்க அவர் கொடுக்கவே மாட்டார். அவர் கொடுக்குறேன்னு சொல்லாமல் இல்லை. அவர் அப்போ அவர் அவர் அவ்வளவுக்கு அவர் நினைப்பார், அவர் தான் நல்ல ஒரு அரசியல்வாதி என்று அங்கே சிங்கள மக்கள் இப்போ விரும்புகிறத சொல்லப்படுது. இது இப்போ எங்கே போய் முடியுமென்று தெரியல. இலங்கைன்ற இப்படியே போனால் போய் கடைசியில் ஒரு வறுமையான நாடாக மாறி இந்த நாட்டின் ஒன்றுமில்லா போடும். இந்த அரசியல்வாதிகள் அதை பற்றி ஒரு ஆழமான தொலைநோக்கு பார்வை கிடையாது. எல்லாம் அந்த ஷோர்ட் டேர்ம், ஒரு லாங் டேர்ம்ல ஒன்றையும் சிந்திக்கிறது கிடையாது.
அது அப்படி இருக்குது. அடுத்ததாக இப்போ நேற்று அன்று நினைக்கிறேன் ஒரு செய்தி ஒன்றில் பார்த்தேன். அந்த ரீச்சா அந்த பார்க்கின்ற அமைப்பாளராக இருக்கிற, அதை நிறுவனராக இருக்கிற கந்தையா பாஸ்கரன் அவர் வந்து என்ன சொல்கிறார் என்றால், இந்த நாட்டில் இந்த இவ்வளவு முதலீட்டையும் நான் காப்பாற்றுவேனோ தெரியல என்று சொல்லி லங்காசிரிக்கு ஒரு பேட்டியில் சொல்கிறார். இது அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான நேரமாக இருக்குன்னு அவர் நினைக்கிறார் போல இருக்குது. அப்போ இவர் எப்படி ஒன்று சொன்னார் என்றால், இன்னும் ஒரு முதலீட்டாளர்கள் எப்படி வருவினோம்? இப்போ பாஸ்கரன் இங்கே இலங்கைக்கு வந்து இந்த முதலீட்டை கொண்டு வந்து இந்த ரீச்சா மற்ற வேறு ஒரு தொழில் நிறுவனங்களை தொடங்கி 2, 3, 4, 5 வருஷமாக போயிட்டு அதை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அவர் அதில் ஏதோ நஷ்டத்தை காண்றாரு தெரியல, அல்லது அந்த முதலீடுகளை வச்சிருக்க முடியாமலுக்கு ஏதாவது பிரச்சனை வருமென்று பயப்படுறாரு தெரியல. அப்படி இருக்கிறாருன்னு சொல்லிக்க இனி இன்னும் ஒரு முதலீட்டாளர் வர்றதுக்கு விரும்ப மாட்டேனும். அப்போ அவர் சில பேர் நினைக்கிறார் நினைக்கிறேன், அடுத்த வர்ற ஜனாதிபதியை அவர் ஏதோ கணிச்சிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அனுரகுமார திசநாயக்கா வந்துட்டு வேற தெரியாது, அல்லது அனுரகுமார திசநாயக்கா அது அந்த கட்சி என்றால் கொஞ்சம் பயந்து கொண்டிருந்தவை எல்லாரும் சிங்களவருக்கு சார்பாகத்தான் நடக்கும், அது ஒரு துவேஷமுள்ள அரசியல் கட்சி என்று சொல்லி ஒரு மேலோட்டமான பார்வை ஒன்று இருந்தது. அதை வச்சு கொண்டு சொல்கிறாரோ, அல்லது சஜித் பிரேமதாசா வந்தாலும் தமிழர்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டினோம், இன்னும் கொஞ்சம் நெருக்கடியை கொண்டு வருவினோம் என்று நினைக்கிறாரோ, அல்லது IMFல கடன் வாங்கி இந்த நாடு ஆழ கீழுக்கு போயிடும், இனி ஒரு முதலீடு செய்யலாத என்று நினைக்கிறார் தெரியல. அவரும் அப்படி ஒரு அச்சத்தை வெளியிட்டிருக்கிறார். இனி 22ஆம் தேதி இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு யார் ஜனாதிபதியை வரினோன்னு பார்த்து அடுத்த அரசியல் நகர்வுகளை அவைகள் எழுதி நடக்கும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கல தான் என்ன செய்யப்படும், என்ன மாதிரி நடக்கும்னு தெரியும். அது வரைக்கும் பொறுத்திருப்போம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்கோனியம் அழுத்தி எனக்கு கொஞ்சம் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.